அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ள நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசிக்கில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வர காலதாமதமாகலாம். சுபகாரிய செலவுகள் ஏற்படுங்க. புதிய முயற்சிகளை ஒத்தி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலருக்கு பண வருமானம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் தாமதமாகவே ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபமும் கிடைக்க பெறலாம். அதே போல அதிகாரிகளுடைய நட்பால ஆதாயத்தையும் பெறுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் தாமதமாகவே தடைகளுக்கு பிறகு வெற்றி பெறும். அதே மாதிரி பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தாமதப்படலாம். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்களை தள்ளி போடுவது நல்லது. எதிர்பார்த்தபடி தன வரவுகள் கைக்கு வந்து சேர கால தாமதமாகும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில தடை தாமதங்களுக்கு பிறகு தேர்ச்சி உண்டு. சிலருக்கு உழைப்புக்கு ஏற்றாற் போல ஊதியம் கிடைக்காது. மருத்துவ பணியாளர்களுக்கு பாராட்டுக்கள் குவியலாம். மக்களுக்கு அரசு ஒத்துழைப்பு கிடைக்கும். சினத்தை அடக்கி உடன் பிறப்புகளுடன் ஒத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பெரியவங்க ஆசையால் நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் தங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் தங்கள் இஷ்டத்திற்கு நடப்பாங்க. சொன்ன பேச்சை கேட்கவும் மாட்டாங்க. புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி விஷயங்கள் ஆகியவற்றை தள்ளி போடுறது நல்லது. அதே மாதிரி ஊர் விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் தலையிடுவீங்க. அதே மாதிரி புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை தள்ளி போக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு திருப்திகரமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்களுக்கு தேர்வுகள் ஒத்தி போக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தேர்வின் மூலமாக தங்களுக்கு தேர்ச்சி அடைவதில் சிறு சிரமம் ஏற்படலாம். அதனால் படிப்பில் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க. எந்த ஒரு காரியத்தையும் பார்க்கும்போது சிறு தடைகளுக்கு பிறகே வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் கூட ஒன்றன் பின் ஒன்றாக சரியாக ஆரம்பிச்சிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே கண்ணும் கருத்துமாக இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் சமாளித்து வெற்றி காணவும் முடியுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. இந்த நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இறை பணிகளுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இறை பணிகளை எவ்வளவு உங்களால் செய்ய முடியுமோ அவ்வளவு தொண்டுகள் செய்யுங்க. உங்களுக்கு அதீத நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் பல விதங்களில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. நட்பு வட்டாரம் அதிகரிக்க செய்யலாம். அதே மாதிரி புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கப்பெறுவாங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சுமூகமான அனுசரணையோடு நடந்து கொள்வது நல்லது. மேலும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது சிறிய அளவில் தென்படும். இதில் சின்னதாக நஷ்டம் ஏற்படலாம், இல்லை சின்ன சின்ன சிக்கல்கள் சிரமங்களை எதிர்கொள்ளலாம். பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது, அது வேற விஷயம். சின்ன சின்ன விஷயங்களில் கோபதாபங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடும் செயல்பட வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே சமயம் பயணங்களால் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படும். சமுதாயத்தில் தங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை உயரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியம் தொடர்பான பயணங்களால் ஆதாயங்களையும் காண்பீங்க. உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து முடிப்பீங்க. கூட்டு தொழில் செய்து வரவங்க இனி தனித்தொழில் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கட்டாயமாக நல்ல செய்திகள் வந்து சேரலாம். பூமி தொடர்பான விஷயங்கள் வாங்குறது, விற்கிறது போன்ற சிக்கல்கள் தீருங்க. பதற்றங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னேற்றமான காலகட்டமாகவே இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதுவரை இழுபறியான நிலைமைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த நிலைமைகள் அனைத்துமே படிப்படியாக குறையுங்க. பதவி உயர்வுல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்குங்க.
உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. கடல் சார்ந்த கடல் கடந்த பயணங்களுக்கு தேதியை சரியாக பார்த்து திட்டமிடுவது ரொம்ப நல்லதுங்க. திடீர் பணவரவு அதிகரிக்கலாம். நல்ல முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். பெரிய அளவிலான முன்னேற்றத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்குங்க. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து முதலீடுகள் அபரிவிதமாகவே வரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுக்காரர்கள் சொல்வதை காதுல போட்டு கொள்ளாம இருக்கிறது நல்லது. உறவு முறையில மேன்மை அடைவீங்க. அதே மாதிரி பழைய விஷயங்களை பற்றி பேசாம அந்த இடத்தை விட்டு நகர்வது நல்லதுங்க. வாகன அமைப்புல அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பழைய வாகனங்களை மாற்றுவீங்க. பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்க. மனபாரங்கள், குழப்பங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தங்களுடைய வார்த்தைக்கு குடும்பத்திலையும் வெளியிடத்திலையும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தொற்று நோய்கள் தொடர்பான பிரச்சனைகள்ல மிகுந்த கவனமாக இருக்கணும். நீர்நிலைகள் குளிக்கும் போது எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய செய்திகள் தங்களுக்கு நற்செய்தியாகவே வந்து சேருங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையை ஏற்படுத்தும். விடுபட்ட நீத்தார் கடனை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் உருவாகவும் தங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு ஏற்றாற் போல தங்களுடைய வாழ்வாதாரமும் அமையவும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் தொடர்பாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இது ஒரு சரியான காலகட்டம். தொழில், உத்தியோகம், கல்வியில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகப்பெரிய திருப்புமுனையாகவே இருக்கும். இது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நற்பலன்களை தங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த வித தயக்கமே இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் உற்சாகமாக ஈடுபட ஆரம்பிச்சிடுவீங்க. இதனால் எந்த கவலையும் இல்லாமல் புதிய முடிவுகளை நீங்கள் தாராளமாகவே எடுப்பீங்க. மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்க செய்யும். தங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாகவே வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாவற்றிலையுமே வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் உச்சத்தை தொட போகிறீங்க. கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தையும் நீங்கள் காணப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டம் எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை எதிர்கொள்ள போகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தொட்டது துலங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
இது நாள் வரைக்கும் நீங்கள் விடுத்து இது நாள் வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இழுபறியாக இருந்ததோ, கால தாமதமாகி கொண்டிருந்ததோ, அது எல்லாமே தங்களுக்கு வந்து உடனுக்குடன் நடந்து வெற்றியை வந்து தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறையை செலுத்துவீங்க. பொதுநல காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கலாம். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைகூடும். குழந்தை இல்லாதோருக்கு மழலை செல்வம் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் குதூகலம் நிறையுங்க. உபய ராசியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக வருமானமும் பெருக ஆரம்பிக்கும். தங்களுடைய செயல்களை நேர்மையான பாதையில் செவ்வனே செய்து முடித்து அனைவரினுடைய பாராட்டுகளையும் பெறுவீங்க. பங்குச்சந்தை முதலீடு போன்ற இனங்கள் மூலமாக திடீர் பண வரவு இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம். குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க.